சார், இப்போ jananayagan படம் வந்துட்டு தள்ளி போயிருக்கு. வழக்கு விசாரணையில 21ஆம் தேதி தான் வந்துட்டு அடுத்த கட்ட விசாரணை அப்படின்னு ஒத்தி வச்சிருக்காங்க. இருந்தாலும் ஒரு அடக்குமுறையை கையாளுகிறது பாஜக அப்படின்னு சொல்லி அரசியல் ரீதியான விமர்சனம் எல்லாம் வந்துட்டு இருக்கு பாஜக மீது. எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, இது வந்து அடக்குமுறைக்கு இது வந்து பாஜகவுக்கு இதுக்கு சம்பந்தமே இல்லைங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ஒண்ணு தெளிவா புரிஞ்சுக்கணும். அரசியல் வந்து கத்துக்கிட்டார் விஜய் அப்படிங்கிறதுக்கு இந்த படம் ஒரு உதாரணம். எந்த அளவுக்கு இப்போ முதிர்ச்சி ஆயிருச்சு அவருக்கு. அதிமுக விட திமுக விட பாஜக விட அரசியல் எப்படி பண்ணலாங்கிறதுல, எப்படி அரசியல் நாடகம்லாம் நடத்தலாங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கிறார் விஜய். உதாரணமாக இப்போ ஒரு படத்தை நம்ம வந்துட்டு கொடுக்கணும், சென்சாருக்கு கொடுக்கணும், ஒரு 45 ரிலீஸ் தேதியில இருந்து ஒரு 45 டேஸ்க்கு முன்னாடி கொடுக்கணுங்கிறது விதி. இது எல்லாருக்குமே தெரியும். அதுவும் கிட்டத்தட்ட ஒரு 100 படத்துக்கு மேல நடிச்சவர், அந்த காமன் சென்ஸ் கூட இவருக்கு இல்லையான்னு எனக்கு தெரியல. அதுவும் இல்லாம இப்போ வந்துட்டு இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்சார் போர்டு வந்துட்டு ஒரு படத்தை வந்துட்டு பார்ப்பாங்க. அங்க இருக்கக்கூடிய பலதரப்பட்ட மக்கள் பார்ப்பாங்க, பலதரப்பட்ட உறுப்பினர்கள் பார்ப்பாங்க, பலதரப்பட்ட மதத்தை சார்ந்தவங்க அதில் இருப்பாங்க. அவங்க எல்லாம் பார்த்துட்டு இதுல என்னென்ன பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்ப அந்த தணிக்கை வாரிய குழுவோட தலைவர் என்ன பண்ணுவாரு, இந்த இதெல்லாம் சரி பண்ணிட்டு கொடுங்க, அதுக்கப்புறம் நாங்கள் பார்த்துட்டு திரும்ப சொல்றோம்னு சொல்லுவாங்க. அப்படிதான் இந்த படத்துக்கு சில சீன் எல்லாம் கட் பண்ணணும், சில இடத்துல வந்து நீங்க மியூட் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. அதையும் பண்ணி இவங்க ரிட்டர்ன் கொடுக்குறாங்க. கொடுக்கும் போதும் திரும்ப பாக்குறாங்க. அப்ப திரும்ப சில உறுப்பினர்கள் வந்துட்டு அப்போ கூட இவர் விஜய் தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, ஜனநாயக பட தரப்பு, எங்களுக்கு வந்து இவர் சொல்லிட்டாரு, நாங்க யூஏ சான்றிதழ் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டாருன்னு ஓரலா சொல்லியிருக்கிறாரு. உங்களுக்கு ரைட்டிங்ல கொடுக்கல, சான்றிதழ் உங்களுக்கு கொடுக்கல, தருவதற்கு வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. சரிங்களா? அப்படி இருக்கும்போது இந்த ஜனநாயக படக்குழு இவங்க கிட்ட கேட்கும் போது இவங்க சொல்றாங்க, இல்ல இதுல சில காட்சிகள் கொஞ்சம் சரி பண்ண வேண்டியிருக்கு, இது இனி என் கையில் இல்ல, இதை நான் மத்திய தணிக்கை குழுக்கு அனுப்புறேன், அங்க போய் நீங்க உங்களுடைய விஷயத்தெல்லாம் நீங்க அங்க பேசிக்கிங்கன்னு சொல்லும் போது இது மத்திய தணிக்கை குழு பரிந்துரை பண்றாங்க, மாநில தணிக்கை குழு. அப்ப இவங்க என்ன பண்ணிருக்கணும், மத்திய தணிக்கை குழுக்கு இந்த படம் போனதுக்கு அப்புறம் அங்க மத்திய தணிக்கை குழுக்குள்ள பார்த்துட்டு என்னென்னலாம் பிரச்சனை இருக்குன்னு சொல்றாங்களோ அதெல்லாம் சார்ட் அவுட் பண்ணிட்டு இவங்க கொடுத்துருந்தாங்கன்னா இவங்களுக்கு யூஏ சான்றிதழ் கொடுத்து படத்தை ரிலீஸ் பண்றதுக்கான வாய்ப்பையும் கொடுத்துருப்பாங்க. ஆனா இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நேரா மத்திய குழுவுக்கு போகாம மாநில குழு ரிஜெக்ட் பண்ண உடனே நேரா கோர்ட்டுக்கு போயிட்டாங்க. அப்ப யார் மேல தப்பு இருக்கு? நீங்க மத்திய தணிக்கை குழு கிட்ட போய் அவங்களும் ரிஜெக்ட் பண்ணியிருந்தா மட்டும்தான் நீங்க கோர்ட்டுக்கு போகணும். உங்களை யார் அவசர அவசரமாக கோர்ட்டுக்கு போக சொன்னது? அப்ப கோர்ட்ல என்ன சொல்றாங்கன்னாக்கா, ஆஷா தலைமையிலான பெஞ்ச் என்ன சொல்றாங்கன்னா, இல்ல நீங்க வந்துட்டு வாய்மொழியில சொன்னா எப்படி நீங்க படத்தை ரிலீஸ் பண்ண முடியும்? வாய்மொழிங்கெல்லாம் எப்படி கோர்ட் ஏத்துக்குது எனக்கு தெரியல. கோர்ட்டுக்கு தேவை சாட்சியங்கள் வேணும் இல்லையா, அவங்களுக்கு வந்து தஸ்தவேச்சுக்கள் வேணும், பதிவேடுகள் வேணும். ஓரலா சொன்னதுக்கெல்லாம் கோர்ட்ல வந்து ஆர்டர் கொடுத்தா எப்படி கொடுக்க முடியும்? அதனால்தான் அவசர அவசரமாக மத்திய அரசோட வழக்கறிஞர் நேற்றுக்கு மேல்முறையீடு பண்ணி, இல்ல இதை வந்து நாங்க இன்னும் பார்க்க வேண்டியிருக்கு, சில விஷயங்கள் இருக்கு, அதனால நீங்க இதுக்கு அனுமதி கொடுக்க கூடாது, அவங்க தடை விதிக்கணும்னு சொல்லிட்டு தடை விதிச்சாங்க. இதே இந்த படத்துக்கு மட்டும் இல்லை, இதே பராசக்திக்கும் தான். பராசக்திக்கும் மாநில தணிக்கை குழு என்ன பண்ணிட்டாங்க, பர்மிஷன் கொடுக்கல. அவங்களும் இதே தான். இப்ப jananayagan படத்துக்கு என்ன நடந்துச்சோ அதே தான் இவங்களுக்கு நடந்துச்சு. ஆனா இவங்க என்ன பண்ணாங்க, பராசக்தி டீம் என்ன பண்ணாங்கன்னா நேரா மத்திய தணிக்கை குழு கிட்ட படத்தை அனுப்பி அங்க சொல்லியிருந்தாங்க, நிறைய காட்சிகளை நீங்க கட் பண்ண வேண்டியிருக்கு, நிறைய காட்சிகள் வசனங்களை நீக்க வேண்டியிருக்குன்னு சொன்னோன்னே இவங்க ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டதன் விளைவாக அந்த காட்சிகள் நீக்கப்பட்டு அந்த வசனங்கள் நீக்கப்பட்டதுனால அந்த படத்தை ரிலீஸ் பண்ண சொல்லி சான்றிதழ் கொடுத்துட்டாங்க. அதே நீ செய்யல. அப்போ இவங்களுக்கு என்னன்னா ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்ணணும். இந்த நேரத்துல வந்து ஒரு நெருக்கடியை வந்து எங்களுக்கு கொடுக்குது பாஜக அரசு, மத்திய அரசு எங்களுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்குது, மோடி அரசு எங்களுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்குது, விஜயை வந்து வளர விடாம பண்றாங்க, விஜயை வந்து அமுக்க பாக்குறாங்க அப்படின்னு ஒரு சிம்பத்தியை மக்கள் கிட்ட கிரியேட் பண்ணணும். அப்படிங்கிறதுக்காக வேண்டுமென்றே வழக்க தொடுத்து இந்த படம் லேட்டானது காரணமே விஜய் தரப்பு jananayagan தரப்பு படம் அவங்க தான் தரப்பே தவிர மத்திய அரசிற்கோ இல்ல மத்திய தணிக்கை குழுக்கோ சம்பந்தம் கிடையாது. வேண்டுமென்றே இதை ஒரு பேசும் பொருளாக மாற்ற வேண்டும், வேண்டுமென்றே இந்த எலெக்ஷன் காலகட்டத்தில் தேர்தல் காலகட்டத்தில் இதை ஒரு பேசும் பொருளாக மாற்றணும்னு கோர்ட்ல வேணும்னே கேஸ் போட்டது இவங்க. இவங்க கோர்ட்ல கேஸ் போடாம மத்திய தணிக்கை குழு கிட்ட இவங்க வந்து கோரிக்கை வச்சிருந்தாங்கன்னா அவங்க எந்தெந்த சீனை கட் பண்ணணுமோ கட் பண்ணி கொடுத்துட்டு இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுன்னு சொல்லியிருப்பாங்க. அப்ப முழுக்க முழுக்க தவறு யார் மேல இருக்குன்னா விஜய் தரப்பு ஜனநாயக படத்தோட டீமோட தரப்புலாம் தவறு இருக்கே தவிர மத்திய அரசுக்கு பாஜக அரசுக்கு சம்மந்தமே கிடையாது. அதே போல அதாவது நம்ம முதல்வர் mkstalin அவர்கள் பேசியிருக்கிறார், நேற்று பேசியிருக்கிறார். என்னன்னாக்கா இடி தான் அவங்க கையில இருந்துச்சு, சிபிஐ அவங்க கையில இருந்துச்சு, இப்போ வந்து மத்திய தணிக்கை குழு அவங்க கைக்கு வந்துருச்சு, இன்னைக்கு அதை சொல்படிதான் இவங்களை கேட்கறாங்க. ஏதோ இவர் என்னமோ உத்தம சிகாமணி மாதிரி பேசுறாரு முதல்வர். ஐயா, வாரிசு படத்தை ஏன் நீங்க ஸ்டாப் பண்ணி வச்சீங்க? வாரிசு படத்துக்கு ஏன் உங்களுடைய பையன் உதயநிதி ஸ்டாலின் வந்துட்டு தியேட்டர் கொடுக்க மறுத்தாரு? அந்த நேரத்தை துணிவுக்கு தான் நீங்க எல்லா தியேட்டரும் கொடுத்தீங்க, ஏன் வாரிசுக்கு கொடுக்கல? அப்போ வாரிசுக்கு ஸ்பெஷல் காட்சி கொடுக்கல? அப்போ அவங்களும் கோர்ட்ல கேஸ் போடுறதுல ஸ்பெஷல் காட்சி வாங்கினாங்க. சரி ரைட்டு. இப்ப கந்தன் மாலை படத்தை ஏன் நீங்க ரிலீஸ் பண்ண விடாம பண்ணி ஏன் தியேட்டர் கொடுக்கல? கிடுகு படத்துக்கு ஏன் தியேட்டர் கொடுக்கல? சல்லியன் படத்துக்கு ஏன் தியேட்டர் கொடுக்கல? இதெல்லாம் நீங்க பண்ணீங்களே, நீங்க எல்லாம் பேசலாமா? நீங்க மத்திய அரசை பார்த்தோ இல்ல வந்துட்டு மோடியை பார்த்தோ பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? நீங்க யோக்கியமா நடந்து கொண்டு நீங்க இத்தனை படத்துக்கும் நீங்க தடை விதிக்காம இருந்திருந்தீங்கன்னா இந்த ஜனநாயக பத்தி பேசுறது, பராசக்தி பேசுறது உங்களுக்கு தகுதி இருக்கு. நீங்களே சரி கிடையாது. நீங்களே உங்களை திரைத்துறை ஒட்டுமொத்தமா கையில வச்சுக்கொண்டு உங்களுடைய பட நிறுவனத்தை தவிர எவனும் படம் தயாரிக்க கூடாது. அதாவது எவ்வளவு விலை கொடுத்தாவது உங்களோட நிறுவனத்துக்கு தான் அந்த காப்பி ரைட்ஸை கொடுக்கணும், உங்களோட சன் டிவி நிறுவனத்துக்கு தான் கொடுக்கணும், உங்க கலைஞர் டிவி நிறுவனத்துக்கு தான் கொடுக்கணும்னு நீங்களே ஒரு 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 பேசும் பொருளாக நீங்க வச்சிருக்கீங்க. நீ திரைத்துறையை மொத்தமா கையில வச்சிருக்கக்கூடியது முதல்வர் mkstalin குடும்பம். நீங்க வந்து மத்திய தணிக்கை குழு பத்தியோ நீங்க வந்து பிரதமர் நரேந்திர மோடி பத்தி பேசுக்கோ எல்லளவும் ஒரு முதல்வர் mkstalin அவருக்கு தகுதி கிடையாது. இதுல இவர் சொல்றாரு அமித்ஷாவா இல்ல அவதூறு ஷாவான்னு கேட்கிறார். நாங்க என்ன கேட்கறோம்னா நீங்க முதல்வரா இல்ல முட்டாள் முதல்வரான்னு கேட்கிற அளவுக்கு இன்னைக்கு மக்கள் கிட்ட உங்களோட செல்வாக்கு சரிந்து இருக்கிறது. முக்கியமா ஜனநாயக படத்துல மெயின் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா அதுல ஜாதிய ரீதியாகவும் மத ரீதியாகவும் நிறைய பல மதங்களை கொச்சைப்படுத்தும் விதமாக நிறைய காட்சிகள் இருப்பதாகத்தான் அந்த சென்சார் போர்டோட உறுப்பினர்கள் புகார் சொல்லியிருக்கிறாங்க. அதனாலதான் சரி இதை இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம மாநில தணிக்கை குழு எதுவும் செய்ய முடியாதுங்கிறதுக்காக தான் இதை மத்திய தணிக்கை குழுக்கு அனுப்புறாங்க. இவங்க பார்த்துட்டு இவங்க இந்தந்த காட்சிகள் நீக்கணும்னு சொன்னதுக்கு பிறகு திரும்பவும் அந்த படத்தை போட்டு பார்க்கும்போது சில பிரச்சனைகள் இருக்கு. அதுல நிறைய மத ரீதியான மோதல்கள் உருவாக்கக்கூடிய சீன்கள் நிறைய இருக்கிறதாகவும், அந்த மத மோதல்களினால் கலவரம் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருப்பதாகவும், ஏன்னா இவர் ஒரு செலிபிரிட்டி, இவர் ஒரு மிகப்பெரிய ஒரு நடிகர். அப்போ இப்படிப்பட்ட ஒரு நடிகர் ஒரு படத்தை எடுக்கும் போது அது வந்து பேசும் பொருளாக மக்கள் கிட்ட மாறும். ஏன்னா உங்களுக்கு தெரியும், நான் விஜய் போலதான் இருப்பேன், நான் விஜய் போலதான் பண்ணுவேன், எங்க வீட்டுக்காரர் கூட எனக்கு முக்கியம் இல்லை, எனக்கு விஜய் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லக்கூடிய தற்குறி ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. சோ இந்த மாதிரி இருக்கவங்க கூட இந்த படத்தை ரிலீஸ் பண்ணும்போது அது மேலும் வந்து கலவரத்தை உண்டாக்குங்கிறதுக்காக தான் இந்த படத்தை மத்திய தணிக்கை குழுக்கு மாநில தணிக்கை குழு அனுப்பிச்சிருக்காங்க.
திருப்பரங்குன்றம் மலையில இருக்கக்கூடிய கள்ளத்தி மரத்துல பாத்தீங்கன்னா இப்ப நேற்று முன்தினம் யாரோ வந்துட்டு கொடி வந்துட்டு அங்க ஏற்றிருக்கிறதா ஒரு தகவல் வந்திருக்கு சார். அந்த கொடி பாத்தீங்கன்னா இஸ்லாமிய சார்ந்த கொடியா இருக்கு. உடனடியாக அவர்களை கைது செய்ய வேண்டும், நடவடிக்கை எடுக்கணும் புகார்லாம் வந்துட்டு இருக்கு. இது பின்னணி என்ன சார்?
அதாவது அவங்க அந்த கொடியை வந்துட்டு 3 நாளைக்கு முன்னாடி ஏத்தல, சந்தனக்கூடு விழா நடந்துச்சு இல்லையா? சந்தனக்கூடு விழா நடக்கும் போதே காவல்துறை அந்த கொடியை அவங்க எடுத்துட்டு போறாங்க. காவல்துறை அனுமதியோட அந்த கொடியை எடுத்துட்டு போறாங்க. அந்த கொடியை நீங்க எங்க ஏத்துட்டு போய் கட்ட போறீங்கன்னு கூட இந்த காவல்துறை கேட்கல. இந்த அதே போல இந்து அறநிலைத்துறையும் அவங்களுக்கு அனுமதி கொடுத்துட்டாங்கன்னா, அந்த கள்ளத்தி மரம் என்பது திருப்பரங்குன்றம் மலை முருகன் கோவிலுடைய சொத்து. அந்த கள்ளத்தி மரம் அது கிட்டத்தட்ட 100 நூற்றாண்டு காலமாக அங்க இருக்கக்கூடிய மரம். ஆனா அந்த இடத்துல இது வரைக்கும் கந்தூரி விழாவிலையும் சரி, தர்கா வழிபாட்டிலும் சரி, அங்க கொடியேற்றினதாக வரலாறும் இல்லை, சரித்திரமும் கிடையாது. இப்ப இவங்க கேட்கறாங்கல்ல, தீபம் ஏற்றுவதற்கான வரலாறு இருந்தா கேட்கறல, அப்ப நீ கொடியேற்றுவதற்கான வரலாறு அங்க இருந்துச்சான்னு கேட்டாக்கா கிடையாது. ஏன்னா உங்களுக்கு 1808 200 வருஷத்துக்கு முன்னாடி தான் அந்த தர்காவே கட்டியிருக்கீங்க. அப்போ அந்த கள்ளத்தி மரம் அதுக்கு முன்னாடியில இருந்து இருக்கு. அப்போ இத்தனை காலமாக நீ எங்க கொடி ஏத்துனீங்களோ அங்கதானே ஏத்தணும். இப்ப நீங்க அந்த கள்ளத்தி மரத்து மேல, அதுவும் இந்து வழிபடக்கூடிய இந்து கோவிலை சம்பந்தமான, அதாவது மக்கள் வழிபடக்கூடிய மக்கள் அந்த அந்த கள்ளத்தி மரத்தையும் வலம் வருவாங்க. எப்படி வந்துட்டு நவகிரகங்களையும் சுத்துறாங்களோ அதே போல அந்த கள்ளத்தி மரத்தையும் வலம் வருவது வழக்கம். அப்படிப்பட்ட எங்க இந்து சமுதாயத்தை சார்ந்த எங்கள் கோவிலை சார்ந்த ஒரு மரத்துல உங்களுடைய கொடியை நீங்க ஏத்துறீங்கன்னு சொன்னா, அதுவும் சமாதியோட கொடியை நீங்க ஏத்துறீங்கன்னு சொன்னா, இதை கண்டிக்க இந்த அரசுக்கு துப்பு இல்லை, திருமாவளவனுக்கு துப்பு இல்லை, அதே போல கம்யூனிஸ்டுக்கு துப்பு இல்லை, காங்கிரஸுக்கு துப்பு இல்லையா? கேள்வி கேட்க வேண்டியதானே. இந்துக்களோடு வழங்கக்கூடிய ஒரு மரத்துல உங்களுடைய தர்காவுடைய உங்களுடைய சமாதியோட கொடியை நீங்க ஏத்துறீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அனுமதி கொடுத்தது யாரு? உங்களுக்கு அனுமதி கொடுத்த நபர் யாரு? அதுதான் இன்னைக்கு கேட்டிருக்காங்க. இன்னைக்கு கோர்ட் என்ன கேட்டிருக்குனாக்கா, GR Swaminathan கேட்டிருக்காரு, கோர்ட்டு தீர்ப்பை நிறைவேற்றக்கூடாது என்று சேகர் பாபு சொன்னாரா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதே தான் நாங்களும் கேட்கிறோம். இந்த மரத்துல நீங்க கொடி ஏத்துங்கன்னு சேகர் பாபு சொன்னாரா? இந்து அறநிலையத்துறை சொன்னதா? காவல்துறை சொன்னதா? யார் சொன்னா கள்ளத்தி மரத்துல நீங்கள் கொடியேற்றுங்கள் என்று யார் சொன்னா? இல்ல யாரையும் கேட்காம நீங்களா ஏத்துனீங்கன்னாக்கா உங்கள் மீது கைது நடவடிக்கை இந்த அரசாங்கம் எடுக்க வேண்டும். இல்ல நாங்க இவங்க சொல்லி தான் நாங்க ஏத்தனாக்கா அதை வெளிப்படையாக தர்கா நிர்வாகம் தெரிவிக்க வேண்டும். நாங்க அனுமதி வாங்கி விட்டோம், இந்து அறநிலையத்துறை அனுமதி வாங்கி விட்டோம், கலெக்டர் கிட்ட அனுமதி வாங்கி விட்டோம், போலீஸ் கிட்ட அனுமதி வாங்கிட்டோம், இந்த 3 பேர்கிட்ட அனுமதி வாங்கி தான் நாங்க கொடியேற்றணும்னு நீங்க தெரிவிக்க தயாரா?
அப்படி தெரிவிக்க இல்லை என்று சொன்னால் சட்டவிரோதமாக மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் விதமாக, மதத்தை பிளவுபடுத்தும் விதமாக, மத கலவரத்தை தூண்டும் விதமாக வேண்டும் என்று அந்த தர்காவுடைய நிர்வாகம் அந்த கள்ளத்தி மரத்துல கொடி ஏற்றிருக்கிறேன். அப்ப இந்த அரசாங்கம் நீ அனுமதி கொடுக்கவில்லை என்று சொன்னால், அதாவது அங்கு கொடியேற்றுவதற்கு கள்ளத்தி மரத்திலே நீங்கள் கொடியேற்றுவதற்கு இந்த அரசாங்கம், இந்து அறநிலையத்துறை, காவல்துறை அனுமதி கொடுக்கவில்லை என்றால் கொடியேற்றியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவர்களை கைது செய்ய வேண்டும். அவர்களை வன்கொடுமை சட்டத்துல, மதக்கலவர சட்டத்துல அவர்கள் அனைவருமே கைது செய்து சிறையில் அடைக்க வேண்டும். அப்படி அடைக்கவில்லை என்று சொன்னால் இதற்காக மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை இந்த தமிழக அரசு சந்திக்க நேரிடும். இதற்கான மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பை இந்த தமிழக அரசு சந்திக்க நேரிடும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.